பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டு ஒரு சிறிய நினைவூட்டல், Quran குர்ஆனிலிருந்து ஒரு சிறிய நினைவூட்டல். ஏற்கனவே நீங்கள் நிறைய பகிர்ந்திருக்கிறேன், இருப்பினும் மீண்டும் ஞாபகப்படுத்த வேண்டும் என்று எனக்கு தோன்றியது. ஏனென்றால் இது இக்காலத்திலே பாவங்கள் அநியாயங்கள் அதிகமாக நடந்து கொண்டு வருகின்றன. அத்தகைய சூழ்நிலையில் சூழ்நிலை சூழ்நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டு வருகிறோம். நம் மனதும் அதிலே ப பதிந்து விடக்கூடாது. பாவங்கள் செய்யக்கூடாது, அநியாயம் செய்யக்கூடாது. அப்படி செய்தால் என்ன என்ன வா என்ன பலன் கிடைக்கும் என்பதையும் நாம் என்ன செய்ய வேண்டும், மனதில் ஒரு அச்சம் வர வேண்டும். அதை குர்ஆனை நாம் திறந்து பார்த்தால்தான் அந்த அச்சம் நமக்கு வரும். நமது இரும்பு துரு துருப்பிடிப்பதைப் போல நமது உள்ளமும் அவ்வப்போது துருப்பிடித்து கொண்டே வரும் என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய போது தோழர்கள் அவ அவற்றை எவ்வாறு நீக்க வேண்டும் என்று கேட்டபொழுது அவ்வப்பொழுது மரணத்தையும் குர்ஆனையும் நாம் பார்த்து கொண்டு வர வேண்டும் என்று கூறினார்கள். மரணம் மரணம் சம்பவிக்கும் போது நாம் நிச்சயம் ஜியாரத் செய்ய வேண்டும். மரணத்தை பார்த்த பின் நமக்கு ஒரு பயம் வரும். மரணம் குல்லு நப்சன் ஜாயிக்கத்துல் மௌத், ஒவ்வொருவருக்கும் மரணம் வரும், சுவைத்து தீர வேண்டும் என்ப என்ற ஒரு அச்சம் வரும். அங்கே சிறு அங்கே அமர்ந்து சிறிது சிந்திக்க வேண்டும். குர்ஆனை பார்க்கும்போது அளவில்லாத அல்லாஹ்வுடைய கட்டளைகள், அளவில்லாத அல்லா அல்லாஹ்வுடைய நமக்கு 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 கூறும் அறிவுரைகள், இந்த கட்டளைகளையும் அறிவுரையும் நாம் ஏற்று நடந்தால் போதும், நாம் அநியாயக்காரர்கள் இல்லாமல் வாழ்ந்து விடலாம். நாம் அவருடைய கட்டளை ஏற்க மறுத்தால் அல்லது பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கட்டளை ஏற்க மறுத்தால் நாம் அநியாயக்காரர்களால் ஆகிவிடுவோம். மனம் போன போக்கிலே நாம் வாழ்ந்து விடக்கூடாது. பணம்தான் குறிக்கோள், புகழ்தான் குறிக்கோள் என்று வாழ்ந்து விடக்கூடாது. கூல் குல்லை அமல் அலா ஷாக்கிலத்தி, ம மக்கள் அவர்கள் மனம் போனபடி என்ன செய்வ என்ன செய்கிறார்கள், நடந்து வருகிறார்கள் என்ற இறைமறை கூறுகிறது. அவ்வாறு நடக்கக்கூடாது. அல்லாஹ் விரும்பியபடி நாம் வாழ வேண்டும். ஏனென்றால் இறுதியில் நாம் அல்லாஹ்வை சந்திக்கப் போகிறோம் என்ற நினைவு நம்மை நம்மிடம் இருக்க வேண்டும். இங்கே ஒரு சிறிய நினைவூட்டலாக யாசின் அத்தியாயத்திலே அறுபத்தி ஐந்தாவது வசனத்தை கூறி அதன் பொருளையும் கூறி ஞாபகப்படுத்த ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். அல்யோம நஹ்திமு அலா அஃப்வாயிஹிம் வ துகல்லிமுன ஐதீஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானு யக்ஸிபூன் என்று அல்லாஹ் கூறுகிறார். இதன் பொருள் என்னவென்றால், இன்றைய தினம் அவர்களது வாய்களின் மீது நாம் முத்திரையிட்டு விடுவோம். அவர்கள் சம்பாதித்து கொண்டிருந்தவைகளை குறித்து அவர்களது கைகள் நம்மிடம் பேசும், இன்னும் அவர்களது கால்கள் சாட்சி கூறும் என்று அல்லாஹ் கூறுகிறார். இங்கேதான் நாம் வாயாலையும் ஏதாவது ஒன்றை நாம் மறைத்து பொய் பேசி செய்ததை செய்த செய்யாததை செய்தேன் என்றும் செய்ததை செய்யவில்லை என்றும் நாம் இங்கே வாதாடலாம். ஆனால் அங்கே அப்படி இல்லை. அங்கே வாய்கள் அடைக்க அடைக்கப்பட்டுவிடும். பேசாத நம்ம உறுப்புகளாக கை கால்கள் அனைத்தும் அல்லாவிடம் சாட்சி கூறும். எனவே நாம் அதிலிருந்து தப்பிக்க முடியாது என்று இந்த வசனம் நமக்கு அச்சுறுத்துகிறது. எனவே இந்த இந்த வசனத்தின்படி நாம் என்ன செய்ய வேண்டும்? கபரிலே கபரு கபரிலே செய்த சென்றவுடன் நமக்கு கேள்வி கணக்கு உண்டு. நாம் சம்பாதித்தவை, நாம் சேகரித்தவை, நாம் செலவு செய்தவை என்று எல்லா விவரங்களுமா அங்கே மலக்குமார்கள் நம்மிடம் கேட்பார்கள். உரிய பதில் சொல்ல வேண்டும். எனவே அது மட்டுமல்ல, அங்கே அல்லாவை சந்திக்கும் பொழுதும் அல்லாவும் நமக்கென்று ஒரு சில கேள்விகளை வைத்திருப்பான். அந்த கேள்விகளிலும் நாம் நாம் என்ன அதை அதிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்றால் நமது அமல்கள் இங்கே துனியாவிலே நல்ல விதமாக இருக்க வேண்டும். பிறருக்காக நாம் நமல் அமல் அமல் செய்வதாக காண்பித்துக் கொள்ளக்கூடாது. நமது அமல்கள் உண்மையாக இருக்க வேண்டும். மனசாட்சிக்கு விரோதமாக நடந்து கொள்ளக்கூடாது. மேலும் எழுபதாவது வசனத்திலே யாசினிலே அல்லாஹ் இவ்வாறு கூறுவான், லியுன்சிர மன் கான ஹய்யம் வயஹிக்க கவுலு அலல் காஃபிரீன் என்று அல்லாஹ் கூறுகிறான். அதாவது உண்மை ஏற்கும் மனப்பான்மை கொண்டவர்கள் எல்லோருமே உண்மை ஏற்க மாட்டார்கள். மனித சமுதாயம், ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தும் அல்லாஹ்வினால் படைக்கப்பட்டவைகள் தான். அவர்களிடம் சென்று நீங்கள் ஏதாவது ஒன்றை எடுத்து கூறுங்கள், எல்லாமே ஏற்றுக்கொள்வார்களா என்றால் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் உண்மை ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை மன மனப்பான்மை கொண்டவர்கள் நிச்சயமாக ஏற்று ஏற்றுக்கொள்வார்கள். அப்படிப்பட்ட உண்மை ஏற்று ஏற்றுக்கொண்ட உயிரோடு இருப்பவருக்கு அச்சமூட்டி அச்சமூட்டி எச்சரிக்கை செய்திடவும் நிராகரிப்போரின் மீது தண்டனை பற்றிய வாக்கை உறுதிப்படுத்துவதற்காகவும் Quran அருளப்பட்டது. எனவே இந்த குரானாகு குரானாகுது நல்லாக நாம் சிந்தித்து செயல்பட வேண்டும் என்பதற்காகவே இங்கே அந்த Quran அருளப்பட்டது. இதை நாம் மொழிபெயர்ப்பில் உள்ள இதன் பொருளை நாம் அறிந்து கொண்டு அதன்படி நாம் நம் வாழ்க்கையை நடந்து கொண்டு வந்தால்தான் நாம் என்ன செய்ய முடியும், வாழ்க்கையில் ஈடேற்றம் பெற வேண்டும். மேலும் அவ்வப்பொழுது நீங்கள் சூர சூரத்துல் ஹுமசா, சூரத்துல் தக்காசூர் என்ற இரண்டு இரண்டு அத்தியாயத்திலும் உள்ள முதல் இரண்டு மூன்று வரிகளை மன மன மனதில் பதிய வைத்து கொண்டு வாருங்கள். உங்களது பாவங்களை நீங்கள் செய்வதை குறைத்து கொண்டு வருவீர்கள். அது என்னவென்றால், வயலுல்லி குல்லி ஹுமசத்துல் ஹுமசா இல்லதி ஜமமாலு வஅததா எஸ் யஹ்சபு அன்னமாலு அஹ்லதா கல்லாலா யும்பதன்ன ஃபில் ஹுத்தம்மா. இந்த நான்கு வசனங்கள் விவரத்தை பாருங்கள். பிறரை குறை கூறி புறம் பேசத் தெரியும் ஒவ்வொருக்கும் கேடுதான். நாம் இந்த அறியாமலே நாம் பிறரை பற்றி குறையும் புறம் பேசும் தெரிந்து விடுகிறோம். இது இல்லோ இது இது நன்மையை செய்த ஹாஜிகள் கூட இவ்வாறு செய்து விடுகிறார்கள். அவர்கள் அவர்களெல்லாம் இத்தகைய செயலில் ஈடுபடக்கூடாது. ஐங்காலை தொழுவை தொழுவும் நல்லடியார்களும் இந்த தவறை செய்யக்கூடாது. பிறரை குறை கூறவே கூடாது. ஏனென்றால் உங்களுக்கு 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 உங்களை இறைவன் விரும்ப வேண்டுமா? முதலில் உங்கள் இறைவனால் படைக்கப்பட்ட மனிதனை நீங்கள் நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். மனிதனை நீங்கள் நீங்கள் வெறுத்தால் உங்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இந்த இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இதுதான் இந்த ஏகத்துவத்தின் முக்கியமான ஒரு விஷயம். மேலும் அல்லதி ஜமஅ மாலும் வ அத்ததா, அவன் எத்தகையவன் என்றால் பொருளை சேமித்து அதனை எண்ணி வைத்து கொண்டிருக்கிறான். அதை நல்ல முறையில் சேர்த்தாலும் சரி, கெட்ட முறையில் சேர்த்தாலும் சரி, சேர்த்து வைத்து கொண்டு மேலும் யஹ்சபு அன்னமாலோ அஹ்லதா, நிச்சயமாக தன்னுடைய பொருள் தன்னை என்றும் உலகில் நிலைத்திருக்க செய்யும் என்றும் எண்ணிக்கொண்டுள்ளான். கல்லா லா என்பதன்ன ஃபில் ஹுத்தமா, உண்மை அவ்வாறு இல்லை, நிச்சயமாக அவன் ஹுத்தமாவில் எரியப்படுவான். ஹுத்தமா என்றும் நரக நெருப்பிலே அவன் எரியப்படுவான் என்பதாக நமக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிறது. எனவே புறம் பூ புறம் பேசி பிறரை குறை கூறி நீங்கள் வாழ்க்கை நடத்தி கொண்டு வராதீர்கள். மேலும் இந்த சூரத்துல் தகாசூர் என்ற இரண்டு இரண்டு வசனத்தை மட்டும் பாருங்கள் முதல், அதுவே மிகவும் போதுமானதாக இருக்கும். அல் ஹாக்குமு தகாசூர் ஹத்தா ஜுர்துமுல் மக்காபீர், இங்கே செல்வமும் மக்களும் அதிகமாக வேண்டுமென்ற பேராசை அல்லாவை விட்டு உங்களை பராமுகமாக்கி விட்டது. அல் ஹாக்குமு தகாசூர் என்ற ஒரு சிறு வசனத்தில் இந்த விஷயம் உள்ளது. மேலும் இவைகள் எல்லாம் எந்த நாள் வரை என்றால் ஹத்தா ஜுர்துமுல் மக்காபீர், நீங்கள் மண்ணறைகளை சந்திக்கும் வரைதான். அதற்கு பின் உங்கள் மன பணமும் சரி உங்களுடைய பொருளும் சரி எதுக்கும் பயன்படாது. நீங்கள் நேர்மையாக சந்தித்து உங்கள் உங்களை சந்ததிக்கு விட்டு சென்றால் அது நல்ல பலனை அளிக்கும். நீங்கள் தவறான முறையில் பொருளீட்டி பணம் சேர்த்து அதை நீங்கள் உங்கள் சந்ததிக்கு விட்டு சென்றால் அது அவர்களுக்கு எந்த பரக்கத்தும் ஏற்படாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எனவே எனவே தான் அதிகமாக பேராசை கொள்ளக்கூடாது. அளவான பொருள் சம்பாதித்து அளவான முறையில் வாழ்ந்து அல் நல்ல விதமாக நன்மைகளை சேகரித்து கொண்டு நாம் கபருக்கு செல்ல வேண்டும். அங்கே கபரிலே நமக்கு நிறைய கேள்வி கணக்கு மலக்குமார்கள் காத்திருக்கின்றார்கள். நாம் இங்கே செய்யும் அமலுடைய பிரதிபலிப்பு அங்கே கபரில் ஏற்படும். பிறகு அங்கு அங்கு வெற்றி பெற்றுவிட்டால் நாம் மறுமையிலே நாம் செல்லும் இடம் எல்லாம் வெற்றி தான். எனவே நமது குறிக்கோள் சுவர்க்கம் ஒன்றை குறிக்கோளாக வைத்து செயல்பட வேண்டும் என்ற நோக்கத்திலே சிறு நினைவூட்டலாக இந்த Quran வசனங்களை நான் உங்களுக்கு உங்களுக்கு நினைவூட்டுகிறேன். அவ்வப்பொழுது இடையிடையே உங்களுக்கு Quran வசனங்களை நிறைவேற்றுவேன் இன்ஷா அல்லாஹ் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிற வாஹர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இந்த வசனங்களில் உள்ள கருத்துக்களை இந்த இந்த குறைந்தபட்சம் இந்த அத்தியாயங்களை பிறருக்கும் நீங்கள் எத்தி வைங்கள். குறைந்தபட்சம் உங்களுடைய குடும்பத்தினருக்கு எத்தி வையுங்கள். அப்போ அவ்வப்பொழுது அதாவது வசக்கர் ஃபைன ஜிக்ர தன்ஃபாவுல் மோமினின் என்று அல்லாஹ் கூறுவார். நீங்கள் உபதேசம் செய்யுங்கள், அவ்வாறு நீங்கள் உபதேசம் செய்வது மூமினுக்கு பலன் அளிக்கும் என்று பெரும் இங்கு இந்த அல்லாஹ் தன் மறையிலே கூறுவார். எனவே உபதேசம் நீங்கள் செய்வதோடு உபதேசம் உங்கள் மனதிலும் குடியிருக்க வேண்டும். அவ்வப்போது உங்களை உங்களுக்கு நீங்கள் பயன் சொல்லிக்கொண்டு வந்தீர்களேயானால் உங்கள் உள்ளம் உறுதி பெறும், தவறான வழியில் செல்லாது என்பதையும் கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். வாஹர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.